இது வந்து என்ன வகை விதை ஐயா?
இது வந்து டேசா.
தேஜா.
ம்
இது இதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்தியிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு அஞ்சு ஆறு போகமாக இதுதான் ஓணிக்கிட்டு இருக்கிறோம்.
பரவாயில்ல உங்களுக்கு இது நல்ல மகசூல் கிடைக்குதுங்களா?
இது ஓரளவுக்கு பரவாயில்ல, இது பரவாயில்லன்னு தான் ஓணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த காயினுடைய வளர்ச்சி எவ்வளோ தூ எவ்வளோ ஹைட்டு இருக்கும்
இது ஒரு அடிக்கு மேலே வந்தால் கம்மியாக வராது. இப்போ இருக்கிறது ஒரு அடி காய் வரலாம். இப்போ காய் கொஞ்சம் மாறிக்கிச்சு, கொஞ்சம் கம்மியாக காய் செடி ம க வயசு போக போக காய் கீழாக தான் வரும். மொத்தம் வந்து ஒரு அடி காய் வரும்.
ஐயா? நாங்கள் இந்த செடிங்களை பார்க்குறோம். வெண்டைங்காயின்னா ஒரே அளவில் நேராக வரும்.
ஆ இந்த பக்க இது இந்த விதைக்கு பக்க களை வரும்.
இதில் பக்க கண்ணுங்க அதிகமாக வந்திருக்கு. இதுக்கு ஏதாவது என்ன ஏதாவது செஞ்சிங்களா? பக்க களை வரும்.
ம் இதில் இதில் வந்து ஒரு செடிக்கு மு முப்பது நாற்பது காய் கொடுச்சுன்னா அதில் ஒரு பத்து காய் கொடுக்கும் பக்க களைக்கு.
ஆனால் பக்க கிளையில் பத்து காய் அதில் வந்துடும்.
ஆ அது பரவாயில்ல, அதுதான் பரவாயில்ல.
அப்படின்னா மகசூல் நமக்கு நல்லது தான். ஆ வணக்கங்க ஐயா.
ஐயா வணக்கங்க.
சேலம்
சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுகா தொட்டம்பட்டி பஞ்சாயத்து தெசவலை கிராமம். நாங்கள் இருக்கிறது வெள்ளக்கல்லுப்பட்டிக்கு பக்கமாக இருக்கிறோம்.
ஐயா, இப்போ நம்ம வந்து வெண்டை விதை பண்ணியிருக்கோம். இது எத்தனை வாட்டி ரொட்டோட்டர் விட்டு ஓட்டுனீங்க?
ஆ
இந்த மண்ணை எந்த அளவுக்கு பதப்படுத்துனீங்க?
ஆ
இதுக்கு எந்த மாதிரியான உரம், அடி உரம் என்ன கொடுத்து நீங்கள் ஓட்டிருக்கீங்க?
இதுங்க இப்போ களை புல்லு எப்படி இருக்குதோ அந்த சமயத்துக்கு பார்த்து ஒன்று அஞ்சு கலப்பி விட்டு தூக்கலாம், தூக்கிக்கலாம். மொதல் ரெண்டு சால் இல்லை டொட்டோட்டில் ரெண்டு சால் விட்டுக்கலாம். ரெண்டாவது சால் திருப்பி களைச்சி கால் ஓட்டக்களை இது டொட்டோட்டை விட்டு கடைச்சோலை ஓட்டிக்குவோம். ஓட்டிக்கிட்டு உரம் எருவு இதெல்லாம் மொதல் போட்டுருவோம். மொதல் போட்டுருவோம் பார்த்தியா, மொதல் போட்டு ரெண்டாவது கடைச்சோலை ஓட்டுவோம். மாட்டு ஏரில் ஓட்டி கால் ஓட்டிக்குவோம். ரெண்டரை அடி கால் ஓட்டுவோம். ரெண்டரை அடி கால் ஓட்டு ஒரு அடிக்கு ஒரு கொட்டை ஊனிக்குவோம்.
நம்ம இது ஓட்டி நீங்கள் அடி உரம் என்னென்ன கொடுத்துருக்கீங்க இதுக்கு?
அடி உரம் வந்து தேவைப்பட்ட செடி என்ன மாதிரி வருதோ அந்த இதுக்கு பார்த்து மொதல் கொட்டை ஊனி ரெண்டாவது கடைசி கொத்துக்கு உரம் ஒரு மூட்டை டிஏபி கொடுப்போம். டிஏபி கொடுத்துட்டு திருப்பி ரெண்டாவது காய் குறைஞ்சின்னா திருப்பி உரம் அதுக்கு தகுந்த உரம் வெள்ளைக்காய்க்குன்னே உரங்குது, அதை எடுத்து போட்டுக்குவோம்.
இப்போ நம்ம வந்து நீங்கள் எத்தனை நாள் இதுக்கு உரம் கொடுக்கணும்? நம்ம இதை விதை ஊனி
இது உரம் இது ஐம்பது நாளைக்குள்ளேயே உரம் முடிஞ்சு போயிடும். எல்லா உரமும்
எல்லா உரமும் ஐம்பது நாள்லேயே முடிஞ்சிடும்.
ஐம்பது நாளைக்குள்ளேயே முடிஞ்சு போடுவோம்.
இப்போ இந்த செடி முளைச்ச உடனே இதனுடைய பூச்சிகள் எதாவது இருக்குமாங்க ஐயா?
பூச்சி செடி முளைச்சதும் பூச்சி வரலாம், அந்த வெள்ளை பூச்சி வரும், அதுக்கு மருந்து ஓட்டணும். அது மருந்து ஓட்டி போட்டதும் செடி பூச்சி இல்லைன்னா ஓட தேவையில்ல. பூச்சி வந்துச்சுன்னா மருந்து ஓட்டியே தான் ஆகணும். இப்படி கணக்கு என்ன, இப்போ காய் வளைச்சுன்னா வெள்ளை இது நமக்கே தெரியும், இது காய் வளைக்கல புழு இருக்குதுன்னு. அதுக்கு தகுந்த இந்த மருந்து ஓட்டிக்கலாம்.
அந்த இது கா பூ எத்தனை நாள் இது வச்சிரும்? நம்ம விதை பண்ணி ஐம்பது நாளில் பூ வந்துடும்.
இது இந்த ஐம்பது நாளைக்குள்ளேயும் பூ வந்துடும். ஆமாம்,
நம்ம இடைவெளி வந்து என்ன இதில் நடவு பண்ணியிருக்கோம்?
இது ஒரு அடி ஒரு அடி கொடுத்து ஓடினாவே போதும்.
ஒரு அடிக்கு கேப் விட்டு நம்ம அதுக்கு பார்க்கணும் ஒவ்வொன்று.
ஆ ஒவ்வொரு கொட்டை. ம்
இதுக்கு வந்து எத்தனை நாளில் இது செடி நம்ம முளைப்பு வந்த உடனே எத்தனை நாளில் இதுக்கு ஏதாவது பூச்சி தாக்குதல் ஏதாவது வருமா?
அது பூச்சி தாக்கிறது மொதி தாக்கம், அந்த மருந்து ஓட்டிக்கலாம். மருந்து ஓட்டுறது வந்து செடி எப்படி வருதுன்னு பார்த்து மருந்து ஓட்டுறது தான். செடி பூச்சி அடித்து ஒவ்வொன்றும் அழுகு நோவு வரும், அழுகு நோவுக்கு மருந்து ஓட்டணும். இது அது அந்த ஐம்பது நாளைக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிக்கும்.
எத்தனை நாள் அந்த அழுவு நோவு வருங்க? ஐம்பது நாளைக்குள்ளேயே அது எல்லாருடைய பூச்சிகள் அதனுடைய இதை காமிக்கும்.
ஆமாம். ஆ அது எல்லா பூச்சியும் அடக்கிவிட்டோமாக்கா அப்புறம் தான் செம்பேனுக்கும் பச்சை புழுவுக்கும் தான் அப்புறம் வேலை.
செம்பேனும் பச்சை புழு. ஆனால் அது தொடர்ந்து செம்பேனும் வந்து அது எத்தனை நாளில் வருங்களா, இல்லை தொடர்ந்து அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்குமா?
அது ஒன்றும் கணக்கே கிடையாது. அதெல்லாம் நம்ம இப்போ வரோம் பொறைக்கா வரும்லாம் இல்லை. வெய்ய அடித்து செடி வாடிச்சுன்னா செம்பேன் விழுந்து போயிடும்.
ஓ, அப்போ இதனுடைய வெயில் தாக்கம் அதிகம் இருந்தால் அந்த செம்பேன் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், பார்த்து மருந்து ஓட்டிக்கணும்.
ஆனால் அதை பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மருந்து கொடுத்துடணும். இப்போ வந்து நம்ம இந்த பூக்கள் உதிருமா, கீழே ஏதாவது உதிருங்களா?
இந்த பூவு ஒன்றும் நாம் சத்து இருக்குது, இது ஒன்றும் உதிராதுங்க. இது நம்ம கிட்ட தான் வேலையாக இருக்குது. அதுக்கு தகுந்த ஊ கொடுத்தா அது பூவும் உதிராது, காயும் வளைக்காது. காய் வளைக்க பச்சை புழு விழுந்து போச்சுன்னா காய் வளைஞ்சி போயிடும். அந்த காய் லைன் வராது.
பச்சை புழு அது எத்தனை நாள் இதனுடைய இந்த காய்கறி தாக்குதல் ஏற்படுத்துங்க?
காய் வந்து ஊரியா கொடுத்துட்டோமா, மருந்து உரம் போட்டு ஊரியா கொடுத்தோமாவே பச்சை புழு விழுவும்.
ம்,
ஒரு எட்டு நாளில் மருந்து ஓட்டிக்கணும்.
எட்டு நாளில் மருந்து கொடுத்துடணும்.
ஆமாம்.
சரிங்க ஐயா, இது வந்து என்ன வகை விதை ஐயா?
இது வந்து டேசா.
தேஜா.
ம்
இது இதுக்கு முன்னாடி இதை பயன்படுத்தியிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு அஞ்சு ஆறு போகமாக இதுதான் ஓணிக்கிட்டு இருக்கிறோம்.
பரவாயில்ல உங்களுக்கு இது நல்லா மகசூல் கிடைக்குதுங்களா?
இது ஓரளவுக்கு பரவாயில்ல, இது பரவாயில்லன்னு தான் ஓணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ இந்த காயினுடைய வளர்ச்சி எவ்வளோ தூ எவ்வளோ ஹைட்டு இருக்கும்
இது ஒரு அடிக்கு மேலே வந்தால் கம்மியாக வராது. இப்போ இருக்கிறது ஒரு அடி காய் வரலாம். இப்போ காய் கொஞ்சம் மாறிக்கிச்சு, கொஞ்சம் கம்மியாக காய் செடி ம க வயசு போக போக காய் கீழாக தான் வரும். மொத்தம் வந்து ஒரு அடி காய் வரும்.
ஐயா? நாங்கள் இந்த செடிங்களை பார்க்குறோம். வெண்டைங்காயின்னா ஒரே அளவில் நேராக வரும்.
ஆ இந்த பக்க இது இந்த விதைக்கு பக்க களை வரும்.
இதில் பக்க கண்ணுங்க அதிகமாக வந்திருக்கு. இதுக்கு ஏதாவது என்ன ஏதாவது செஞ்சீங்களா? பக்க களை வரும்.
ம் இதில் இதில் வந்து ஒரு செடிக்கு மு முப்பது நாற்பது காய் கொடுச்சுன்னா அதில் ஒரு பத்து காய் கொடுக்கும் பக்க களைக்கு.
ஆனால் பக்க கிளையில் பத்து காய் அதில் வந்துடும்.
ஆ அது பரவாயில்ல, அதுதான் பரவாயில்ல.
அப்படின்னா மகசூல் நமக்கு நல்லது தான். சரி, இது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டியா நம்ம தண்ணி இதுக்கு வந்து
இது வந்து செடி வாடுற அப்படி தெரிஞ்சுன்னா தண்ணி கட்டிக்கலாம். ம செடி நமக்கு பதம் தெரியுதில்ல, மழை செடி வாடுதுன்னு கண்டாவே தண்ணி கட்டி போடுறோம். இல்லைன்னா காய் நீளாது.
இப்போ வந்து இதுக்கு இந்த பூச்சிக்கு நீங்கள் சொன்னீங்க அந்த பச்சை புழுவுக்கு, அந்த பச்சை புழுவை நம்ம இது இப்போ நம்ம ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ அதுக்கு கொடுத்தோம்னா அந்த மருந்து கொடுத்தா இதை தாக்குதல்
ஆ ஆ ஆ அந்த மருந்து இதுக்கு வந்து ஆறு டேங்க் ஓடுவோம்.
ஆறு டேங்க்கு ஆறு டேங்க் ஒன்றா அந்த புழுவுக்கு பச்சை புழு வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
ம் ஆ
சரிங்க ஐயா. மண் இது என்ன நம்ம என்ன சரள மண்ணுங்களா?
இது சரளி தான், கொஞ்சம் சரளி நல்லா களியாமண் நல்லா கலந்து தான் வரும். இந்த மேட்டுக்காடு இது வந்து செடி எந்த செடியும் பாதிப்பு வராது.
ம்.
தோட்டத்தை அந்த பிஞ்ச இதிலெல்லாம் வயக்காட்டிலாம் ஒன்றா அவ்வளோ செடி கொண்டாட முடியாது, மேட்டுக்காட்டில் கொண்டாந்துடலாம்.
நாள் இந்த காயினுடைய இந்த செடியினுடைய வளர்ச்சி காய் அறுபது நாள் வரைக்கும் ஒடிக்கணும்.
ம்
அறுபது நாளைக்கு அப்புறம் நீங்கள் சொன்னீங்க, அறுபது நாளைக்கு மறுபடியும் நான் விவசாயம் இதுலேயே அடி உரம் கொடுத்து மறுபடியும் அந்த காய் அறுப்பேங்கிறீங்க.
திருப்பி உரம் போட்டு தண்ணி கட்டினா திருப்பி உரம் திருப்பியும் ஒரு ஒரு மூட்டை அதில் வந்து காய் மாற மாற ஊரியா கலந்து அந்த உரத்துலேயும் ஒரு மூட்டை, அது ஒரு ஊரியா அரை மூட்டை, உரம் ஒரு மூட்டை அது கொடுத்து போட்டாக்கா அது அடியிலேருந்தே திருப்பி துளிர் எடுத்து காய் வந்துடும்.
ம். ஓ, அந்த இந்த அறுவடை முடிஞ்சு மறுபடியும் அடுத்த இது காய் அடியிலேருந்து மறுபடியும் வர ஆரம்பிக்கும்.
ஆமாம்.
ஐயா, பச்சை புழு வரும் நீங்கள், அந்த காய் வந்த பிறகு அதனுடைய அந்த பூச்சி வருங்களா பச்சை புழுவு?
ம் ஆ வருங்க. வந்த அது என்ன பண்ணுறோம்னா, செடி வளர்ச்சிக்கு நாம் துளிருக்கு ஊரியா உரம் கொடுக்குறோம்ல, அப்போ வந்து பச்சை புழு வரும். பச்சை புழு வரக்குள்ள நாம் மருந்து திருப்பி அதை பார்த்து ஓட்டிக்கணும். புழு இருக்கிறது நமக்கு தெரியுதில்ல, காய் விளைக்கிறது. அப்போ வந்து மருந்து ஓட்டிக்கலாம்.
இப்போ இது இலை சுருட்டில் ஏதாவது நோய் வருங்களா?
அது வந்தால் அது மருந்து கடையில் போய் கேட்டாவே செடி சுற்றில் வராத மருந்து கொடுத்துருவாங்க.
இதுக்கு மருந்து கொடுத்துட்றாங்க.
ஆ
ஐயா, இன்றைக்கி வந்து நம்ம எத்தனை சென்ட்டில் இது நடவு பண்ணியிருக்கோம்?
இது வந்து எழுபது சென்ட் பண்ணிக்குது.
எழுபது சென்டில் பண்ணியிருக்கோம், அறுபத்தி அஞ்சு சென்டில் பண்ணியிருக்கோம்.
எழுபது அறுபத்தஞ்சு சென்டில் இருக்கும். ம்
ஆனால் தண்ணி முறை மட்டும் நம்ம இது குறையாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
தண்ணி குறையாத கட்டணும். தண்ணி வாடாத அளவுக்கு மழை பெஞ்சா தேவையில்ல, மழை பெய்யலைன்னா செடி வாடாத கொண்டாடணும்.